நிச்சயமாய் ஒரு புதிய வருஷத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த புதிய வருஷத்திலே நம்முடைய எதிர்பார்ப்புகள் ஏராளமாய் இருக்கும். என்னுடைய குடும்பம் இப்படி இருக்க வேண்டும், என்னுடைய படிப்பு இப்படி இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி இதுவாக வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும். நிச்சயமாய் நம்ம எல்லாருக்குள்ளும் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதனால்தான் புதிய வருடத்திலே வாக்குத்தத்தத்திற்காய் நாம் ஆண்டவரிடத்திலே காத்திருப்பது வழக்கம். அது ஆண்டவர் நம்முடைய எதிர்பார்ப்புகளை எந்த விதத்திலே சந்திப்பார், என்ன வசனம் கொடுப்பார் என்று எதிர்பார்ப்பது வழக்கம். ஆனால் நான் எப்பொழுதும் கொஞ்சம் மாற்றி சொல்லுவேன். தேவனிடத்தில் என்னுடைய எதிர்பார்ப்புகளை சொல்லுவதை விட என்னை குறித்து தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் அதை அறிந்து கொள்வது எனக்கு மேலானது. அல்லேலூயா. நான் ஒன்றை எதிர்பார்த்து ஆண்டவரே இதை தாரும் என்று கேட்பது தவறல்ல. ஆனால் ஆண்டவரே எனக்கு என்ன வைத்திருக்கிறீர் என்று கேட்பது ஆண்டவருக்கு மிக எளிதாய் இருக்கும். ஏனென்றால் ஆண்டவர் நம்முடைய பரம தகப்பன். அவர் நம்முடைய எஜமானன் மாத்திரமல்ல, நம்முடைய பரம தகப்பன். சாதாரணமாய் இந்த உலகத்திலே வாழுகிற நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது, வேத வசனத்தில் அழகா ஒரு வசனமும் சேர்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாதவர்களாகிய, ஓஹோ, நீங்கெல்லாம் என்னை பார்த்து நீங்கள்னு சொல்லிட்டீங்க, நான் உங்களை பார்த்து சொல்லல. பொல்லாதவர்களாகிய நீங்கள் நல்ல ஈவுகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பொழுது, ஒரு தோசை சுட்டா கூட லேசா கரிஞ்சிருச்சுன்னா பிள்ளைக்கு வைப்போமா? வைக்க மாட்டோம். அதை வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுவோம், நீங்க சாப்பிடுங்க, பிள்ளை நல்ல தோசையை சாப்பிடட்டும். அதுதான் நம்ம சொல்லக்கூடிய காரியம். அப்போ ஒரு சின்ன சாதாரணமா இருக்கக்கூடிய தோசையில கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல காரியத்தை தர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நாம். உங்களையும் என்னையும் பாவியாய் இருக்கும் பொழுது, அக்கிரமக்காரர்களாய் இருக்கும் பொழுதே நேசித்த ஒரு ஆண்டவர் இன்றைக்கு நாம் அவருடைய காணியாட்சியிலே அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய வாரிசுகளாய், அவருடைய சந்ததியாய் இருக்கும் பொழுது எத்தனை அதிகமாய் நம்மை மாற்ற முடியும். அல்லேலூயா. ஆகவேதான் நான் என்ன ஆண்டவர் தருவார் என்று கேட்பதை காட்டிலும் நீர் என்ன வைத்திருக்கிறீர் என்று கேட்டு பெற்றுக் கொள்ளுகிறவன் அதிகமாய் ஆண்டவருக்குள் மகிழ முடியும். வாசிக்கலாம். இந்த நாளுக்காய் நான் காத்திருந்த பொழுது கர்த்தனுடைய மனதிலே போட்ட அந்த வசனத்தினுடைய அடிப்படையிலே உங்களுக்கு நல்லா தெரிந்த வசனமாய் கூட இருக்கலாம். சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம், சகரியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். யாராவது ஒருவர் சத்தமாய் வாசிக்கலாம்.
அந்த நாளிலே கர்
சகரியா பனிரெண்டு எட்டு. நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், நீங்கள் உங்க கையிலே வேதம் இருக்கும் என்றால் கட்டாயம் நீங்கள் திருப்புங்கள், அந்த வேதத்தினுடைய பக்கங்களை நீங்கள் பாருங்கள். ஏனென்றால் இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. அதை நீங்கள் படிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் அதை ஜீவனாய் மாற்றி தருவார். பனிரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
அந்நாளிலே கர்த்தர் எருசலேமின் குடிகளை காப்பாற்றுவார்.
அந்நாளிலே எருசலேமின் குடிகளை கர்த்தர் காப்பாற்றுவார்.
அவர்களில் தள்ளாடினவன்
அவர்களில் தள்ளாடினவன் அந்த நாளிலே
அந்நாளிலே தாவீதைப் போல இருப்பான்.
தாவீதை போல அவன் மாறுவான்.
தாவீது குடும்பத்தார்
ஏற்கனவே தாவீதின் குடும்பத்தார்
அவர்களுக்கு முன்பாக
அவர்களுக்கு முன்பாக தேவனை போலவும்
தேவனைப் போலும் கர்த்தருடைய தூதனைப் போலும் இருப்பார்கள்.
கர்த்தருடைய தூதனை போலவும் அவர்கள் இருப்பார்கள். அல்லேலூயா. இதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வார்த்தையில நான் படிக்கிறேன். கடைசி நாட்களிலே கர்த்தர் எருசலேம் என்று சொல்லப்படுகிற சபையின் குடிகளை காப்பாற்றுவார். அந்த கடைசி நாட்களிலே தள்ளாடி தள்ளாடி வாழுகிற பலவீனப்பட்ட விசுவாசியும் தாவீதை போல மாறுவார்கள். தாவீதை போல வாழ்கிறவர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் தேவனுக்கு முன்பாக தேவனை போலவும் கர்த்தருடைய தூதனை போலவும் மாறுவார்கள். அல்லேலூயா. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருக்கட்டும் அல்லது இதற்கு பின் வரக்கூடிய நாட்களாய் இருக்கட்டும், நீங்களும் நானும் இருக்கக்கூடிய நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். தேசத்திலும் அரசியலிலும் மற்ற இடங்களிலும் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இவைகளெல்லாம் இயேசு வரப்போகிற ஒரு காலகட்டத்திற்கு நம்மை அதிகமாய் ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு நாட்கள். இந்த நாட்களிலே ஆண்டவர் தன்னுடைய சபையினுடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வயதான எந்த அங்கிள் ஆன்ட்டியை பார்த்து நீங்க கேட்டு பாருங்க, உங்க பிள்ளை எப்படி இருக்கணும்னு கேட்டு பாருங்க, என் பிள்ளை இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு கட்டாயம் சொல்லுவாங்க. அப்படிதான், அதை போலதான் ஆண்டவர் என்னுடைய சபையினுடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். தள்ளாடுகிற ஒரு கூட்டம் சபையிலே உண்டு. விசுவாசத்திலே தளர்ந்த ஒரு கூட்டங்கள் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சில இடங்களிலே விசுவாசத்திலே நீங்கள் நின்று இருக்கலாம், சில இடங்களிலே நீங்கள் விழுந்திருக்கலாம், சில இடங்களிலே தள்ளாடி இருக்கலாம். ஆண்டவரே நிற்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் முடியவில்லை. செய்ய வேண்டும் என்று விரும்பினேன், ஆனால் என்னால் முடியவில்லை. இதிலே நான் ஓட வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேன், ஆனால் இயலவில்லை. வாலிப பிள்ளைகளுக்கு இது ரொம்ப காமனான காரியம். என் கூட திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் ரட்சிக்கப்பட்ட ஒருத்தன் ரெகுலரா சொல்லக்கூடிய பழக்கம் சொல்லுவான், அண்ணே காலையில சங்கீதம் இருபத்தி மூணு, சாயந்தரம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னு. புரியுதா? காலையில எந்திரிச்ச உடனே சங்கீதம் இருபத்தி மூணு, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே புல்லுள்ள இடங்களிலே அவர் என்னை மேய்ப்பார், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு விலக. வெளியில போயிட்டு எல்லாம் முடிச்சிட்டு வந்து சாயந்தரம், கர்த்தாவே என் தாய் என்னை பாவத்திலே கற்பந்தரித்தாள், என்னை மன்னித்து விடும். அவர் சொன்னதுக்கு காரணம், ஒரு நாள் கூட கர்த்தருக்கு உண்மையா நிக்க முடியல, கர்த்தருக்கு உண்மையா ஓட முடியல. அடிக்கடி அவன் சொல்லுவான், இருபத்தி மூணு ஐம்பத்தி ஒன்னு, காலையில இருபத்தி மூணு நைட் ஐம்பத்தி ஒன்னு. பக்கத்துல இருக்கவங்க கையை பிடிச்சு கேளுங்க பார்ப்போம், உங்க வண்டி நம்பர் என்ன? சில பேர் சொல்றாங்க காலையிலேயே ஐம்பத்தொன்னு ஆரம்பிச்சிருது பிரதர், காலையிலேயே பாவ அறிக்கை. அதான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச வசனம் என்ன தெரியுமா? நான் பாவம் செய்யல, என் தாய் என்னை, அதுக்கு நான் என்ன பண்றது, என் தாய் என்னை பாவத்திலே கற்பந்தரித்தாள், நான் என்ன செய்ய முடியும்? சங்கீதக்காரன் எழுதி வச்சு உணர்வா எழுதின அந்த வசனங்கள் இருபத்தி மூணு ஐம்பத்தி ஒன்னு வண்டி நம்பரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாறணும். அல்லேலூயா. ஆண்டவர் அதான் தள்ளாடுகிறவனை. இன்னொன்னு, தமிழ்நாட்டில் எப்படி தள்ளாடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். டாஸ்மாக்ல நீங்க தான் டாப்ல இருக்கிறீங்க எல்லா இடங்களிலும். அதிலும் அதிகபட்ச விற்பனை தீபாவளிக்கு அடுத்து இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர்ல தான் வருது. அல்லே லூயா அப்படின்னு சொல்லவா? கிறிஸ்மஸ் நியூ இயரையும் சேர்த்து தீபாவளியை தாண்டிலும் டாஸ்மார்க் விற்பனைகள் அதிகமாய் வருகிறது. ஆனா நம்முடைய பாரம், ஜெபம், வாஞ்சை என்ன? தள்ளாடுகிற விசுவாசியா இருந்தாலும் இருபத்தி நாலிலே தாவீதை போல எழும்ப வேண்டும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுமா? தாவீதை காட்டிலும் பெரிய பரிசுத்தவான்கள் பழைய ஏற்பாட்டிலே உண்டு. இந்த வசனம் எழுதப்பட்ட சூழ்நிலை பழைய ஏற்பாட்டினுடைய ஆரம்பத்தில் எழுதப்படவில்லை. இந்த வசனம் எழுதப்பட்ட சூழ்நிலை பழைய ஏற்பாட்டினுடைய கடைசியிலே எழுதப்பட்டது. அப்படி என்றால் தானியேலை போல ஒரு தவறும் செய்யாதவனை குறித்து ஆண்டவர் சொல்லி இருந்திருக்கலாம். அல்லது மோசேயை போல பெரிய காரியங்களை, தாவீதை காட்டிலும் மிகப்பெரிய காரியங்களை செய்தவனை சொல்லி இருக்கலாம். அல்லது நமக்கு மிகுந்த சவாலாய் இருக்கிற யோசேப்பை போல எல்லா விதத்திலும் கனிதரும் திராட்சை செடி, இயேசுவுக்கு அடையாளமாய் சொல்லப்பட்ட யோசேப்பை சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் சகரியாவை கொண்டு, இந்த முழு சகரியாவினுடைய புஸ்தகத்தை நீங்க வீட்டுல போய் இந்த வாரம் படிங்க. அந்நாட்களில் அப்படின்ற வார்த்தை எங்கெல்லாம் வருகிறதோ அது நாம் வாழக்கூடிய நாளை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகள், கடைசி நாட்களை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகள். எருசலேம் என்கிற வார்த்தைகள் எங்கெல்லாம் வருகிறதோ அங்க நம்முடைய சபையை போட்டு நீங்க படிச்சு பாருங்க. அப்ப தெளிவாய் ஆண்டவர் எதை பார்த்திருக்கிறார் என்று நமக்கு தெரியும். அதனாலதான் முழு பழைய ஏற்பாட்டையும் கரைத்து ஜூஸ் மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் யாரு? வாசிங்க பார்ப்போம். அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரத்துல பவுல் அந்த வசனத்தை சொல்லி தன்னுடைய பிரசங்கத்தை, மிஷினரி பிரசங்கத்தை அவர் அங்கு செய்கிறார். நல்லா தெரிஞ்ச வசனம் தான், ஆனால் ஒரு முறை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
பின்பு அவர்கள் அவனை தள்ளி
பின்பு அவர் சவுல் என்கிற அந்த ராஜாவை தள்ளி
தாவீதை அவர்களுக்கு
தாவீதை அவர்களுக்கு
ராஜாவாக ஏற்படுத்தி
ராஜாவாக அவர் ஏற்படுத்தி
ஈசாயின் குமாரனாகிய
ஈசாயின் குமாரனாகிய
தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன்.
அந்த தாவீதை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் கண்டேன்,
எனக்கு சித்தமானவைகளை எல்லாம்
எனக்கு சித்தமானவைகளை. ஒரு சிலவற்றையா?
எல்லாம்
என்ன வார்த்தை போட்டிருக்கு? எல்லாம். உங்க கையில பேனா இருந்துச்சுன்னா ரெண்டு கோடு போட்டு வச்சிருங்க. எனக்கு சித்தமானவைகள் எல்லாம்
அவன் செய்வான் என்று
அவன் செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல, அவன் செய்வான் என்று.
அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார்.
அல்லேலூயா. இதுதான் தாவீதை குறித்து தேவன் வைத்திருந்த. அதனாலதான் ஆண்டவர் விரும்பினார் புதிய ஏற்பாட்டினுடைய சபை விசுவாசிகள் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய மனதிற்கு, ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற நபராய் வாழ்வதுதான் நம்முடைய முதல் குறிக்கோள். இரண்டாவது குறிக்கோள், அவருடைய சித்தங்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு. என் பின்னாடி நீங்க சொல்வீங்களா? வலது கை உயர்த்தி சொல்வீங்களா? அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் நான் வாழ்வது. இப்ப இடது கையை உயர்த்தி சொல்லலாம், அவருக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வது. இந்த ரெண்டு தான், இந்த ரெண்டு தான். ரெட்டலன்னு நினைச்சிடாதீங்க.
ஏடிஎம்கே ஓட்டு கேட்கிறேன்னு நினைச்சிடாதீங்க. இந்த ரெண்டு தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய முழு குறிக்கோள். அல்லேலூயா. தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற விதமாய் வாழ வேண்டும். தேவனுக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்ய வேண்டும். இந்த ரெண்டுக்கு தான் விசுவாசிகளை கர்த்தர் சபையிலே உருவாக்க விரும்புகிறார். அருமையான பாஸ்டர் அங்கிளுக்காக கனகராஜனன் சபையை குறித்து, ஊழியங்களை குறித்து, அங்கிளை குறித்து நிறைய சாட்சிகளை சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவைகளிலே முனைப்பாய் ஓடுவதற்கு அவங்க எடுக்கிற எல்லா பிரயாசங்களுக்காய் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். சரி, எப்படி தாவீது இதை செய்தான்? நான் வேகமாய் நேரத்தை மனதிலே கொண்டு மூன்றிலிருந்து ஐந்து காரியங்களை உங்களுக்கு முன்பாய் சொல்ல விரும்புகிறேன். தாவீதாய் நான் மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஏனென்றால் ஒரு நல்ல தெளிவான இந்த வேத அறிவு உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் இதை பிடித்து கொண்டு ஓடுவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயமாகவே நீங்கள் வேதத்தை நன்றாய் அறிந்தவர்கள். ஆகவே நான் அதிகமாய் அதை குறித்து உங்களுக்கு சொல்லாவிட்டாலும் சில காரியங்களை நான் வேகமாய் சொல்ல விரும்புகிறேன். முதல் காரியம், நம்பர் ஒன், இந்த தாவீதை குறித்து யோசித்த உடனேயே மனதிலே வரக்கூடிய மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம்.
அவரை குறித்து தாவீது
தாவீது தாவீது எப்படி வாழ்ந்தான் என்பதை குறித்து பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பரிசுத்த பேதுரு தன்னுடைய முதல் பிரசங்கத்திலே சொல்லுகிறான். அப்ப எவ்வளவு அது ஒரு இம்பாக்ட உண்டு பண்ணி இருக்கும் பேதுருவனுடைய வாழ்க்கையிலே, எவ்வளவு ஒரு பாதிப்பை அது உண்டாக்கி இருக்கிறது, அதுல நாம் கற்றுக்கொள்ளலாம். இருபத்தி ஐந்தாவது வசனம்.
அவரை குறித்து தாவீது கர்த்தரை எப்பொழுதும்
தாவீது கர்த்தரை எப்பொழுதும்
எனக்கு முன்பாக நிறுத்தி
எனக்கு முன்பாக நிறுத்தி அவரையே நான் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன்,
நோக்கிக் கொண்டிருக்கிறேன். நான் அசைக்கப்படாதபடி
நான் அசைக்கப்படாதபடி.
அவர் என் வலது பாரிசத்திலே இருக்கிறார்.
அல்லேலூயா. தாவீது சொன்ன வசனம் இதுதான். சங்கீதம் பதினாறுல அவன் சொன்ன வசனம் இதுதான். என்ன வசனம்? கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் நிறுத்தி அவரையே நான் நோக்கி கொண்டிருக்கிறேன், அவர் என்னுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த ஆழமான விசுவாச வாழ்க்கை தான் தாவீதினுடைய இந்த முதல் படிக்கல் அவனை தேவனுக்கு பிரியமானவனாய் மாற்றிட்டு. ஏன்னா பொதுவா நீங்க சொல்வீங்க, நாங்களும் விசுவாசிக்கிறோம், நம்மளும் விசுவாசிக்கிறோம், உண்மைதான். ஆனா தாவீதினுடைய விசுவாசத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகளை பாருங்க. எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் நோக்கி கொண்டிருக்கிறேன். கிரேக்க வார்த்தையில புரோஸ் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். எப்படி புரோஸ் என்கிற வார்த்தை என்றால் என்ன? எனக்கு முன்னால நான் நிப்பாட்டி அப்படியே கண்ணுக்கு நேரா பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காரியம். நான் எப்பொழுதும் ஜெபிக்கும் பொழுது மட்டுமல்ல, அல்லது ராஜ சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கும் போது மாத்திரமல்ல, நான் மேய்ப்பனா இருந்தாலும் எங்க இருந்தாலும் சரி, என் கண்களுக்கு முன்னால யாரு தான் இருக்கிறா? ஒரு முறை சரவணா ஸ்டோருக்கு என்னுடைய நண்பர் என்னை கூட்டிட்டு போயிருந்தார். அந்த சரவணா ஸ்டோருக்கு உள்ள போகும் பொழுது மேல ஒரு போர்டு போட்டிருந்தது. எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அங்க சிசிடிவி கேமரா வச்சிருந்தாங்க. என்ன தெரியுமா போட்டிருந்தாங்க? மேலே இருக்கிறவன் உன்னை பார்க்கிறான். அந்த போர்டு வார்த்தை எனக்கு தமிழ் வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலே இருக்கிறவன் உன்னை பார்க்கிறான். கர்த்தர் எப்பொழுதும் நம்மை பார்க்கிறார், உண்மைதான். நாம கர்த்தரை எப்போதும் பார்க்கிறோமா? அதுதான் கேள்வி. இங்க தாவீது என்ன செஞ்சான்? தேவனுடைய கண்கள் பூமியிலே உலாவி கொண்டிருக்கிறது, அது அவனுக்கு தெரியும். அதனால அவன் என்ன செஞ்சான்? எப்போதும் கர்த்தரை தனக்கு முன்னால நிறுத்துவதிலே அந்த விசுவாசத்திலே அவன் மாறவே இல்லை. ரெண்டாவது ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, வலது பாரிசத்திலே வைத்திருந்தான். அப்படின்னா என்ன? மிக மேன்மையான இடத்துல கர்த்தரை வச்சிருந்தான். நாம எப்படி தெரியுமா கர்த்தரை வச்சிருப்போம்? சில நேரம் ஆண்டவரை நம்ம நம்புறதுக்கு காட்டிலும் சில மனிதர்களை நம்ம நம்புவோம். அப்ப என்ன சொல்லுவோம்? ஏசப்பா அந்த வலது பக்கத்துல உள்ள சேரை கொஞ்சம் கொடுத்துருங்களேன், நீங்க இடது பக்கம் வந்து உட்காந்துக்கோ, நீங்க போயிடாதீங்க, ஆனா எங்க உட்காந்துக்கோங்க? இடது பக்கம் உட்காந்துருங்க. சில நேரத்துல இடது பக்கம் இல்ல, கொஞ்சம் பின்னாடி உட்காந்துக்கோங்க, ஏசப்பா அந்த சேர்ல நீங்க இருங்க, வலது பக்கம் வேண்டாம் நம்ம சொல்லுவோம். ஆனா தாவீதினுடைய விசுவாச வாழ்க்கைக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன், வாசிங்க. தாவீது எழுதினதாய் சொல்லப்பட்டிருக்கிற முதல் சங்கீதம் எந்த சங்கீதம் தெரியுமா? சங்கீதம் மூணு. ஏன்னா சங்கீதம் ஒன்னு யார் எழுதுனாங்கன்னு போடப்படல, சங்கீதம் இரண்டு அதுவும் நமக்கு யார் எழுதுனாங்கன்னு போடப்படல. ஆனால் சங்கீதம் மூன்று தான் முதல் முறையாய் சங்கீதத்தை யார் எழுதினாங்க அப்படின்னு அதுல போட்டிருக்கு. அப்படிதானே? உங்க பைபிள் அப்படித்தானே போட்டிருக்கு? ஆ, சங்கீதம் மூணுல அந்த சின்ன அடைப்பு குறிக்குள்ள என்ன போட்டிருக்கிறாங்க?
தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம்.
நான் ஒருவேளை பைபிளை கம்பைல் பண்ணியிருந்தேன்னா இந்த சங்கீதத்தை கடைசியா வச்சிருந்திருப்பேன். ஏன்னா முதல் இன்ட்ரோடக்ஷனே நம்மளை பார்த்து எப்படி போட்டிருக்கு, ஓடி போறவன சங்கீதம்னு எழுதியிருக்கு. ஐயோ இது நல்லா இருக்காத, நாம எழுத வேண்டிய சங்கீதம் நம்மளை பத்தி புகழ்ச்சியாய் வர வேண்டிய சங்கீதம் தான் முதல்ல இருந்திருக்கணும். ஆனா தேவனுடைய ஆவியின் நடத்துதலின் அடிப்படையிலே பரிசுத்தவான்கள் எந்த சங்கீதத்தை முதல்ல கொண்டு வந்து வச்சுட்டாங்க? அப்சலோமுக்கு ஓடி போகையில் அவன் எழுதின சங்கீதம். யாராவது ஒருவர் நம்ம விரட்டும் போது சங்கீதம் நம்ம வாயில வருமா? நீங்க இந்த வழியா போறீங்க, திடீர்னு ஒரு நாய் விரட்டுது, ஹல்லேலூயா அப்படி பாடுவீங்களா? ஏன் அம்மா நீங்க கத்துற கத்துல கன்னியாகுமரி மேயரே வந்துருவாரு.
ஒருத்தர் நம்மளை விரட்டுறாங்க, ஒருத்தர் நம்மளை கொல்றதுக்கு வர்றாங்க. இந்த அப்சலோம் விரட்டும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தாவீது செருப்பு போட நேரம் இல்லை. இரவோட இரவா செருப்பு இல்லாம வெறும் கால்ல காட்டுக்குள்ள நடக்கிறான். பின்னால அப்சலோம் வந்துகிட்டு இருக்கிறான். வந்துகிட்டு இருக்கிற நேரத்துல எல்லாரும் போகும்போது தாவீது, அப்பா ஒரு பத்து நிமிஷம் இருங்க, என்னையா செய்யணும்? இல்ல ஒரு நான் ஒரு சங்கீதம் எழுத போறேன். கூட இருக்கிறவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? எந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னே உமக்கு தெரியலையா? பின்னால விரட்டிக்கிட்டு இருக்கிறான், நம்ம சீக்கிரம் ஓடி போகலைன்னா சங்கீதம் இல்லை, உமக்கு பிற புலம்பல் பாட்டு தான் பாடணும், அப்படிதான் நம்ம சொல்லியிருப்போம். ஆனா தாவீதை பாருங்க, ஓடி போகிற வேளையிலே, வசனம் அழகா எழுதியிருக்குது, அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையிலே எல்லாம் நெருக்கம். அது யாரு நெருக்கிறான் அவனை முதல் முறையா? சொந்த பிள்ளை. எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் மனசுல கஷ்டம் இருக்கும், இன்னொரு பக்கம் காலில் கஷ்டம் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் அவன் ஓடுகிறான். ஓடும் பொழுது அவன் சொல்லுகிற அந்த காரியத்தை பாருங்க. அஞ்சாவது வசனம், சங்கீதம் மூன்று ஐந்தாவது வசனம்.
நான் படுத்து நித்திரை செய்தேன்,
நான் படுத்து நன்றாய் தூங்கினேன்,
விழித்து கொண்டேன்,
விழித்து கொண்டேன்.
கர்த்தர் என்னை தாங்குகிறார்.
யாராவது ஒருத்தர் விரட்டி போர் எடுத்து வரும் பொழுது நம்ம தூங்க முடியுமா? நல்ல நாள்லயே நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. பத்து ஸ்தோத்திரம் போட்டு தான் தூங்க வேண்டியிருக்கு. ஏசப்பா ஏசப்பான்னு நம்ம ஜெபிக்க வேண்டியிருக்கு. சில பேர் மாத்திரைகள் எடுக்க வேண்டியிருக்குது. தூக்கம் இந்த நாட்கள்ல நிறைய பேருக்கு வர்றதே இல்லை. ஏன்னா நம்முடைய சாப்பாடு முறைகளும் மாறிடுச்சு. நிறைய பேருக்கு கவலைகள், நிறைய பேருக்கு அவங்களுடைய மைண்ட்ல யோசிக்கக்கூடிய காரியங்கள், இவைகளின் மத்தியில நார்மலாவே தூக்கம் வராது. இவன் எங்க தூங்குறான்? சத்துரு விரட்டி கொண்டிருக்கும் பொழுது அமைதலாய் நான் படுத்தேன், நல்ல தூக்கம் தந்தீர். தூங்கும் போது உம்மை பார்த்தேன், முழிக்கும் போது யார் தான் இருக்கிறா? நீர் தான் இருக்கிறீர். எனக்கு ஒரு கவலை இல்லை ஆண்டவரே. என்னை சத்துருக்கள் நெருக்கினாலும், என் சொந்த பிள்ளை என்னை வந்து விரட்டி அடிச்சு எனக்கு நெருக்கமாய் இருக்கிறவர்கள் இப்படி செய்தாலும், என்னுடைய பிராணனை வாங்க ஜனங்கள், ஒன்றாவது வசனம் அழகா சொல்லுகிறது, எவ்வளவாய் சத்துருக்கள் என்னை சுற்றிலும் பெருகி நிற்கிறார்கள், ஆனால் எனக்கு பயமில்லை, ஏனென்றால் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அவர் என்னுடைய வலது பாரிசத்தில் இருப்பதினால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் உங்களுக்கு பொய்யா சொல்ல மாட்டேன், எல்லாமே நல்லா இருக்கும் இல்ல, தைரியமா சொல்லுவேன், நிறைய சத்துருக்கள் வருவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களை ஓட விரட்டுகிற விதத்திலே கூட இருக்கிறவர்கள் பின்தொடர்வார்கள். ஆனால் தைரியமாய் சொல்ல முடியும், நீங்கள் அமர்ந்து நித்திரை பண்ணுகிற வரைக்கும் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், அவரை நோக்கி பார்த்து வலது பாரிசத்திலே வைக்கிறது கொண்டு. இவன் போர் வந்த உடனே யோவாப்பையும் சேனாதிபதிகளையும் தன்னுடைய வலது பாரிசத்துல வைக்கல. அப்பா வாப்பா யோவாப், நீ தான் நல்லா சண்டை போடுவ, எப்படியாவது என் உயிரை காப்பாத்து. யோவாப்ட போல, மற்றவர்களிடத்துல போல, தன்னுடைய பழைய அந்த கோலியாத்தை கொன்ன எல்லாம் அந்த கல்லெல்லாம் எடுத்து வச்சு, கவனெல்லாம் எடுத்து வச்சு, கல்லையும் கவனையும் பக்கத்துல வச்சு, இது இருக்கட்டும், இனிமே வந்தா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லல. படுக்கும் போது நீர் இருந்தீர், எந்திரிக்கும் போது நீர் இருந்தீர், என எனக்கு முன்னாடி எப்பொழுதும் நீர் இருக்கிறீர். இதுதான் உங்களை அந்த தள்ளாடுகிற வாழ்க்கையை திடப்படுத்தக்கூடியதாய் மாறும். இந்த தள்ளாட்டத்தினுடைய நடுவுல தாவீதை போல ஏன் ஆண்டவர் வாழ அழைக்கிறார்? அதனுடைய நடுவுல நம்முடைய விசுவாசம் உறுதிப்படும் பொழுது அது ஆச்சரியமான காரியங்களை செய்யும். சில வருடங்களுக்கு முன்பு மத்திய பிரதேசத்துல சத்னா என்கிற இடத்துல நாங்க ஊழியத்துக்கு போயிருந்தோம். அந்த சத்னா இடத்துல ஏராளமான எதிர்ப்புகள் இருந்த இடம். அங்க இருந்த மிஷினரிகள் அவங்க அடிக்கப்பட்டு அந்த மிஷினரி பணித்தளத்தை மூடணுமா இல்ல வைக்கணுமா என்கிற ஒரு நிலையில இருந்த ஒரு சூழ்நிலை. அப்ப அங்க இருந்த மிஷினரி அண்ணன் என்னை பார்த்து என்னை ஃபோன் பண்ணாங்க. ஆனா எதுவுமே செய்ய முடியல, தயவு செய்து நீங்க ஒரு முறை வந்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அப்ப நானூறு கிலோமீட்டர் நான் இருந்த இடத்துல இருந்து இதே நாகர்கோவில் பகுதியிலே மருத்துவ ஊழியம் செய்கிற இன்னொரு சகோதர இடத்துல நான் சொன்னேன், நீங்க சில மருத்துவர்களையும் கூட்டிட்டு வாங்க, எதிர்ப்புகள் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன மெடிக்கல் கேம்ப் நம்ம நடத்துவோம், அது ஜனங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், அது மூலமா எதிர்ப்புகளை கர்த்தர் மாற்றுவதற்கு வாய்ப்புண்டு நான் யோசிக்கிறேன். எனக்கு ஜெபிக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வருகிறது, ஆகவே நீங்க கூட்டி கொண்டு வாங்க, நம்ம செய்யலாம்னு சொல்லி நானும் இன்னொரு அருமையான வயதான சார் திருநெல்வேலியிலிருந்து என் கூட இருந்தாங்க. நாங்க ரெண்டு பேரும் சத்னாவுக்கு போனோம். ட்ரெயின்ல போய் இறங்கினோம். இவட்ட நான் சொல்லியிருந்தேன், நாகர்கோயிலிருந்து கூட்டிட்டு வரும்போது தயவு செய்து எந்த லேடி டாக்டரையும் கூட்டிட்டு வந்துடாதீங்க, எந்த லேடி ஸ்டாஃபையும் கூட்டிட்டு வந்துடாதீங்க, ஒன்லி ஜென்ஸை மட்டும் கூட்டிட்டு வாங்க, ஏன்னா அடி வாங்குறதுக்கும் ரெடியா இருக்கணும், அதனால அந்த மாதிரி நீங்க கூட்டிட்டு வந்துருங்க. இறங்கி வந்து காலையில பார்த்தா அவர் கூட்டிட்டு வந்த நாலு பேருமே லேடிஸ். நான் யோசிச்சேன், சோதனைக்கு மேல சோதனைன்றது இதுதான் போல. ஒரு பக்கம் ஏற்கனவே மிஷினரிக்கு அடி விழுது, அடுத்த பக்கம் நம்ம நடத்த போற இடங்கள் மிகுந்த பாதுகாப்பற்ற இடங்கள், இதுல இப்படி கூட்டிட்டு வந்திருக்கிறாங்களே, சரி பரவாயில்ல, அப்ப கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில போலான்னு சொல்லி அடுத்த நாள் கேம்புக்கு போகணும். கேம்புக்காக எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி இருக்கிறோம். அப்ப நல்லா காலையில ஒரு மூன்று மணி நேரம் ஆண்டவரை ஆராதிச்சு துதிக்கும் பொழுது கர்த்தர் இதே வசனத்தை சொன்னார். ஆ உன்னுடைய வலது பாரிச நான் இருந்தா அசைக்கப்படுவதில்லை, தைரியமா செய்ய முடியும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா என்ன நடந்தது தெரியுமா? இந்த ஜெபம் நடந்துகிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு அந்த மிஷினரி வீட்டுக்கு முன்னால ஒரு கார் வந்து நின்றது. அந்த கார்ல அந்த இடத்தினுடைய மிகப்பெரிய கட்சி பிஜேபி கட்சி அவர்களுடைய கொடி கட்டின ஒரு ஸ்கார்பியோ வந்து நின்னுச்சு. அந்த மிஷினரியுடைய பையன் ஓடி போய் பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட சொன்னான், டேடி அதே வண்டி வந்திருக்குது அப்படின்னு. உடனே அவரும் வெளியில போய் பார்த்துட்டு வந்து சொன்னாரு, ஐயோ பிரதர், என்னைய போன முறை எந்த வண்டியில கூட்டு கொண்டு போய் வைத்து அவங்க ஆபீஸ்ல அடிச்சாங்களோ அதே வண்டி வந்திருக்குது இன்னைக்கு காலையில. இன்னைக்கு காலையில நம்ம கேம்புக்கு போகணும், இவன் வீடு தேடியே வந்துட்டாங்க. இப்ப நம்ம சொன்னா இப்பொழுதுதான் நம்ம நல்லா ஜெபிச்சிருக்கிறோம், ஒன்றும் நடக்காது பிரதர், தைரியமா போகலாம். உள்ள இருந்து டிரைவர் இறங்கி வந்தாரு. வந்த உடனே எங்க அண்ணன் உங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு வர சொன்னாரு. அப்ப இவர் சொன்னாரு, நீங்க போகவா வேண்டாமா ஒரு டிஸ்கஷன். இவர் சொல்ற வண்டியில நான் சொன்னேன், ஃப்ரீயா வண்டியை கர்த்தர் அனுப்பிச்சிருக்கிறாரு, நம்ம தான் இப்ப ஜெபம் பண்ணியிருக்கிறோம், எதுக்கு பிரதர் பயப்படுறீங்க, வாங்க, நீங்க பெண்களை கூட்டி கொண்டு வந்தது நல்லது, நாலு அடி அடிக்கிற இடத்துல ரெண்டு அடி தான் நம்மளை அடிப்பாங்க, அவங்க மேல பரிதாபப்பட்டாவது அப்படின்னு சொல்லி நாலு பேரையும் லேடிஸை பின்னாடி உட்கார வச்சுட்டு நானும் முன்னாடி உட்கார்ந்து நாங்கள் போக ஆரம்பிச்சோம். அந்த வண்டி போச்சு. எங்களுக்கு எந்த இடம் தெரியாது. மிஷினரி அண்ணன் சொல்லியிருந்தாரு ஒரு கிராமத்துல அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த வண்டி போன இடம் கிராமம் மாதிரி எங்களுக்கு தெரியல. அப்ப நான் நினைச்சேன், இன்னைக்கு நம்ம தான் போல, இன்னைக்கு எந்த ஆஃபீஸுக்கு கூட்டிட்டு போக போறாங்கன்னு தெரியல. அமைதியா நாங்க உட்காந்து பேசிட்டே போனோம். போனா அது பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல். அந்த ஸ்கூல் கிரவுண்டுக்கு உள்ள வண்டி போச்சு. உள்ள வண்டி போகும்போது நான் பார்க்குறேன், அங்கே வரிசையா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் நிற்கிறாங்க, கேமரா வச்சுட்டு நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க, பெரிய பேனர் கட்டியிருக்குது. எனக்கு இவர் மிஷினரி ஒண்ணுமே சொல்லலை, என்ன பெரிய அரேஞ்ச்மெண்ட்டா பண்ணியிருப்பாரோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இறங்கி வந்தா, எந்த மனிதன் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு அந்த மிஷினரியை அடிச்சாரோ அவரே வந்தாரு. வந்து வணக்கம், நீங்க எங்க ஊருக்கு வந்திருக்கிறது ரொம்ப நல்லது, எங்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறது நல்லது. எல்லா பிரஸ் ரிப்போர்ட்டையும் கூப்பிட்டாரு, ஏ நல்லா போட்டோ எடு, நாளைக்கு எல்லா பேப்பர்லையும் வரணும். பெரிய பேனர், அந்த பேனர் பக்கத்துல போய் நிக்க வச்சாரு, எல்லாம் போட்டோ எடுத்தாரு. நாங்க ஜனங்களுக்கு நன்மை செய்கிறோம்னு அவரே எங்களுக்காக பேசினார். இவங்கெல்லாம் எவ்வளவு தியாகத்தோட வந்திருக்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடை அடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா குளிப்பாட்டி சாப்பாடு கொடுப்பாங்கன்னு. சரி, ஒருவேளை இவர் இதெல்லாம் கொடுத்துட்டு நல்லா இது செய்வாரோ அப்படின்ற ஒரு சின்ன சந்தேகம். நம்ம மனுஷங்க தானே, அப்படிதானே வரும். ஆனா கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு? அவர் வலது பாரிசத்துல இருப்பதினாலே அசைக்கப்படுவதில்லை. அப்ப அந்த வசனத்தை சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு கேம்ப் ஆரம்பிச்சாச்சு. உடனே அவர் சொன்னாரு, காலையில எங்க வீட்டுல தான் நீங்க சாப்பிடணும். இல்ல, நாங்க சாப்பிட்டு வந்துட்டோம் ஏற்கனவே. மத்தியானம் எங்க வீட்டுல தான் நான் சாப்பாடு கொண்டு வருவேன். பெரிய ஒரு ஹோட்டல்ல ஃபுல் வெஜிடேரியன் செட்ஸ் எல்லாருக்கும் தனித்தனியா அந்த ஊர்ல உள்ள பெரிய ஹோட்டல்ல. முடிஞ்ச உடனே எங்க போகணும்னு கேட்டாரு. இல்ல, நாங்க மிஷினரி வீட்டுக்கு தான் போனோம். நாங்களே உங்களை கொண்டு வந்து விடுறோம். இல்ல இல்ல, நீங்க விட்டுருங்க, நாங்க இங்க இருந்தே சந்தோஷம். இல்ல, அதெல்லாம் முடியாது, எங்க ஊருக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி எங்களை வீட்லயும் கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா ஆண்டவருக்கு நன்றி சொல்லியாச்சு. எந்த செலவு இல்லாம அவரே கூட்டி கொண்டு வந்து அவரை அடுத்த நாள் பேப்பர்ல வந்ததற்கு அப்புறம்தான் அவருடைய ஆபீஸ்ல இருந்து மிஷினரியை ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப நன்றி நீங்க செஞ்சதுக்கெல்லாம். எதுக்கு தெரியுமா செஞ்சிருக்கிறாரு? அடுத்த மாசம் அங்க கவுன்சிலர் எலெக்ஷன் வருது.
இந்த கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு என்ன வேணும்? ஆட்கள் வேணும். அதனால நான் அடிச்சவனா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த முறை நான் அவனை எல்லாம் செய்யறேன்னு சொல்லி அழகா எல்லாவற்றையும் செய்ய வச்சு மூணு கிராமங்கள்லையும் ஊழியத்தை முடிக்க வச்சு அதன் நிமித்தம் அதை தொடர்ந்து அந்த இடத்துல ஒரு லேண்ட் வாங்கி இன்றைக்கும் ஊழியங்கள் நடப்பதற்கு கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா.
தொடர்புக்கு doctor Ashok Kumar, M B B S D N B, camps ஊழியங்கள், நேபாள், இந்தியா. நாகர்கோவில் ஒன்பது நான்கு எட்டு எட்டு மூன்று மூன்று ஐந்து ஆறு ஆறு ஆறு. மார்த்தாண்டம் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது ஒன்று ஐந்து நான்கு ஆறு.